வணக்கம் அன்பர்களே, இன்றைக்கி நம்ம ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி, ரெண்டு பழுத்த தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், நாலு வரமிளகாய் காஞ்ச மிளகாய், கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி, ஒரு எலுமிச்சம்பழம், ஆறு பல் பூண்டு, தேவையான உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கடுகு, மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன் டீஸ்பூன், கொஞ்சம் எண்ணெய். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு அரை லிட்டர் தண்ணியில் இந்த புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இதை அப்படியே வடிகட்டி எடுத்துக்குவோம். வடிகட்டி வச்சுருக்கிற இந்த தண்ணியில் ரெண்டு தக்காளி பழத்தை கரைச்சிக்குவோம். நல்லா கரைச்சி விட்டாச்சு. இதில் நாம் எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை, கொத்தமல்லியை எல்லாத்தையும் போட்டுக்குவோம். கொத்தமல்லியில் இந்த காம்போடு இருக்கிறது நல்லது. ஏன்னா வந்து நம்ம வந்து மேலே இருக்கிற கோரியாண்டர் லீவ்ஸில் மேலே இருக்கிற இலையெல்லாம் நம்ம எல்லா டிஷ்ஷுக்கும் யூஸ் பண்ணுறோம். பட் இந்த காம்பு வந்து ரசத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது பிள்ளைங்களுக்கு. அந்த காம்பு வந்து ரசத்துக்கு ரொம்ப நல்லது. இப்போது நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து இப்படி ஒரு மிளகாயை இப்படி மூணு துண்டாக பெருசு பெருசாக போட்டுக்கலாம். ஜஸ்ட் அது ஒரு வாசனைக்கு தான். நம்ம கட் பண்ணி வச்சு போட்டாலும் சரி, இல்லை இப்படி உடச்சி போட்டாலும் சரி, மூணு நாலு துண்டுகளாக போட்டுக்கிட்டோம். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற உப்பை சேர்த்துக்கலாம், மஞ்சள் தூள் சே சேர்த்துக்கலாம். இதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ தாளிப்புக்கு நான் சொல்கிறேன். இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இதில் நம்ம வந்து கடுகு சேர்த்துக்கலாம். மிளகாய் காம்பு கிள்ளி வச்சுருக்கிறோம் இல்லையா, காம்பு எடுத்துகிட்டு நாலு மிளகாய் சேர்த்துக்கலாம். ரொம்ப தீயை விட்டுறக்கூடாதுங்க. பெருங்காயத்தூள் சொல்ல மறந்துட்டேன். லைட்டாக பெருங்காயத்தூளை தூவி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறதுல ஊற்றிக்கலாம். ஃபுல் ஃப்ளேமில் வச்சுருங்க. ரசம் வந்து சூடு ஏறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நாம் எடுத்து வச்சுருக்கிற மிளகு ஜீரகம்லாம் எடுத்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், சொல்கிறேன். ஜாரில் மிளகு ஜீரகம் ரெண்டையும் எடுத்துக்கலாம். இதை லைட்டாக ரெண்டு மூணு இன்ச்சிங் அவ்வளோதான். தட்டி கூட போடலாம். சின்ன குடங்கள் இருந்ததுன்னா தட்டி கூட போடலாம். இதை வந்து மிக்சியில் போட்டு ரெண்டு மூணு இன்ச்சிங் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பூண்டு பல்ல ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஒன்றும் பாதியமாக நுணுக்கியிருக்கேன். இதை அப்படியே இதில் கொட்டிக்கலாம். பூண்டு தட்டி எடுத்துருக்காங்க, அந்த பூண்டையும் அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். ரசம் வந்து ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. இங்கே பாருங்கள், லேசாக முணு முணுன்னு கொதி கொதி வருது இல்லையா, கொதி வரும்போது இந்த லெமனை வந்து இப்படி லைட்டாக பிழிஞ்சு விட்டுறலாம்.
இதில் உள்ள சீட்ஸ் எல்லாம் இப்படி பண்ணி எடுத்துடணும். இல்லைன்னா சாதத்தில் தட்டுப்பட்டால் நாக்கில் போய் கசந்துரும். அப்படின்னு நான் ரெண்டு சீடை உள்ளே விட்டுட்டேங்க. இப்படி பிழிஞ்சு விட்டாச்சு இல்லையா? இப்போ இப்போ கொதி வரும்போது இன்னும் ஒரு அரை லிட்டர் தண்ணி எக்ஸ்ட்ராவாக ஊற்றிக்கலாம். இதுக்கு சால்ட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்படும். அதுக்கு நம்ம கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். அவ்வளவுதாங்க, சுவையான லெமன் வித் தக்காளி ரசம் ரெடி. இதை அப்படியே ஒரு மூடி போட்டு உடனே மூடிடணும். ரொம்ப கொதிக்க விட்டுறாமல் ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க உடனே.